நம்ம சமைக்கிறப்போ பெருங்காயம் பயன்படுத்துறோம்ல, அந்த பெருங்காயத்தை பயன்படுத்தினாதாங்க ரொம்ப வாசமாவும் சுவையாவும் இருக்குது. பெருங்காயம் நல்லதா கெட்டதா? அதை பயன்படுத்தலாமா கூடாதா? அப்படியே பயன்படுத்தினாலும் எவ்வளவு பயன்படுத்தணும்? பெருங்காயத்துல ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா இருக்கு. இதுல ஃபீனாலிக் காம்பவுண்ட்ஸ் சொல்லக்கூடிய டானின், பிளேவனாயில் இருக்கு அப்படின்றனால உங்களோட செல்கள் வந்துட்டு டேமேஜ் ஆகாம இருக்கிறத ப்ரொடெக்ட் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த பெருங்காயத்துல ஃபைபர் இருக்கு அப்படின்றனால உங்களுக்கு டைஜஷன் நல்லபடியா இருக்கிறதுக்கு உதவியா இருக்கு. இதுல கால்சியம், அயன் இருக்கு அப்படின்றனால உங்களோட பல்லும் எலும்பும் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு உதவும். உங்களோட முடி ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் உங்களுக்கு அனீமியா, ரத்த சோகை பிரச்சனை இருக்குன்னா கம்மி பண்றதுக்கும் உதவும். இது ஆன்டி இன்ஃபிளமேட்டரி, ஆன்டி மைக்ரோபியல் அப்படின்றனால எதுவும் இன்ஃபெக்ஷன் உங்க உடம்புல இருக்குன்னா அது கம்மியாகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இவ்வளோ நல்ல விஷயம் இந்த பெருங்காயத்துல இருக்குதான். ஆனா இந்த பெருங்காயத்தை நீங்க அளவுக்கு அதிகமா சாப்பிடுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு தலைவலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ரொம்ப புளிச்ச ஏப்பம், பர்பிங்னு சொல்றது, ரொம்ப வாமிட்டிங் வர மாதிரி, நாசியா வர மாதிரி இருக்கும். லூஸ் மோஷன், டயரியா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில நேரங்கள்ல நீங்க எதுவுமே சாப்பிடலையே, நம்ம என்னடா சாப்பிட்டோம், ஆனா நம்மளுக்கு ஏன்டா டயரியா போகுதுன்ற கவலை உங்களுக்கு இருக்கும்ல, அது மேபி இந்த பெருங்காயம் அதிகமா யூஸ் பண்றதுனாலையும் இருக்கும். லிவர் டாக்ஸிசிட்டி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைங்களுக்கு அதிகமா இதை கொடுக்காதீங்க. நீங்க பிரெக்னெண்டா இருக்கீங்களோ இல்ல உங்க குழந்தைக்கு ஃபீட் பண்றீங்க, தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து இதை எடுக்க வேண்டாம். கர்ப்ப காலத்துல பெருங்காயம் அதிகமா எடுத்துக்காதீங்க. அப்படி எடுத்தீங்கன்னா உங்களோட யூட்ரைன் கான்ட்ராக்ஷன்ல ரிஸ்க் ஆகும். உங்களுக்கு டெலிவரி ஆகும்போது ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். அப்ப எவ்வளவுதான் எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 4ல இருந்து 6 பேருக்கு நீங்க சமைக்கிறீங்க அப்படின்னா 1ல இருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் தான் நீங்க பயன்படுத்தணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு பிஞ்ச் நீங்க போட்டா கூட அது போதுமானது. பெருங்காயம் போட்டு சமைக்க சமைக்க ரொம்ப வாசனையாவும் சுவையாவும் தாங்க இருக்கும். ஆனா அதோட பிரச்சனைகள் ரொம்ப அதிகம். ஸோ யாரெல்லாம் பெருங்காயம் அதிகமா பயன்படுத்துறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.